அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். கடந்த 18, 19 தேதிகளில் கள்ளக்குறிச்சியிலே நடந்த ஒரு கோர கள்ளச்சாராய விபத்து, அதிலே தற்போது வரை 55 பேருக்கு மேல் பலியாகி இருக்கிறதாக சொல்கிறார்கள். மேலும் பலர் கவலைக்கிடமான நிலைமையில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேல மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தமிழ்நாட்டில் நடந்த ரொம்ப கொடூரமான கள்ளச்சாராய மரணங்களிலே இதுவும் ஒன்று. கடந்த ஆண்டுதான் மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் கள்ளச்சாராய விபத்தில் கிட்டத்தட்ட 22 பேருக்கு மேல பலியானார்கள். அதைத் தொடர்ந்து கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றெல்லாம் முதல்வர் பேசினார். ஆனாலும் மீண்டும் ஒரு பெரிய கோரமான மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இதுல செத்தவங்களை கிட்டத்தட்ட 80 விழுக்காடு, கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேருக்கு மேல் தாழ்த்தப்பட்ட மக்கள், அன்றாடம் உழைத்து வாழ்வதை தவிர வேறு எதுவும் தெரியாத, வேறு எதுவும் இல்லாத அப்பாவி உழைக்கும் மக்கள். சாராயம் வித்தவரும் கூட பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, சாதாரண ஆளாக தான் இருக்கிறார். அந்த அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராகத்தான் இருக்கிறார். ஆனால் இந்த சம்பவம் நடந்த உடனே வழக்கமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எடப்பாடி மாதிரி நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் என்று அலட்சியமாக பொறுப்பற்ற முறையில் பேசாமல், இதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று ஒரு பொறுப்போடு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில சரி. ஆனால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்பது வழக்கமான நடவடிக்கைகள் தான். கலெக்டரை வந்து டிரான்ஸ்பர் பண்றாங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாங்க, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சில பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நடவடிக்கை என்பது ஒரு வழக்கமான நடவடிக்கை. குறிப்பா வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மாநில அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய அளவுக்கு அதிகாரம் இல்லை. மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் அனுமதி தந்தால் தவிர அவர்கள் மீது பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியாது. அதிகபட்சம் போனால் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம், வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கலாம், அவ்வளவுதான். வெயிட் லிஸ்ட்ல வைக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய நடவடிக்கையை ஒன்று அவர்கள் மீது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு என்று ஒரு தனியாக ஒரு மதுவிலக்கு அமல் பிரிவு இருக்கிறது. ப்ரொஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங் என்று ஒரு தனி போலீஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு டிஎஸ்பி தலைமையில இந்த அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. இப்ப அந்த பகுதியில் இந்த கள்ளச்சாராயம் வந்து ஏதோ நேற்று இப்போ எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் நம்ம பேச முடியாது, யதார்த்தத்திலிருந்து தான் பேச வேண்டும். ஆனால் இங்கே காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த இந்த கருணாபுரம் என்கிற அந்த பகுதி காவல் நிலையத்திற்கு பக்கத்திலே இருக்கிறது. பக்கத்திலே கோர்ட் இருக்கு, காவல் நிலையம் இருக்கு. 2 கிலோமீட்டர்ல தான் வந்து ப்ரொஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங் ஆபீஸ் இருக்குது. அவை இவ்வளவு பேரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடத்தில், நேராக கண்காணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு இடத்தில் மிக சாதாரணமாக இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடந்திருக்கிறது. கள்ளச்சாராய வியாபாரத்தை வந்து நேற்று முந்தா நாள் நடத்தல. இப்போ அண்ணாமலை, பழனிசாமி எல்லாம் பேசுறது என்னன்னா, உடனே வந்து ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் என்பது, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் என்பது என்னமோ நேற்று முந்தா நாள் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எல்லாரும் சாராயம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க என்பது போல இவர்கள் அயோக்கியத்தனமாக பேசுகிறார்கள். இந்த கள்ளச்சாராய வியாபாரம் என்பது மிக நீண்ட காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டுதான் வருகிறது. அதே போல அண்மையிலே பெருகி இருக்கிற கஞ்சா வியாபாரமும் அப்படித்தான் இருக்குது. ஆகவே இவற்றையெல்லாம் தடுப்பதற்கு என்று உருவாக்கப்பட்டிருக்கிற சட்டம் ஒழுங்கு போலீஸா இருக்கட்டும் அல்லது மதுவிலக்கு போலீஸா இருக்கட்டும், இவர்களுடைய உடந்தை இல்லாமல் இத்தகைய சமூக விரோத செயல்கள் நடத்தப்படவே முடியாது. ஒரு ஊர்ல ஒருத்தன் கள்ளச்சாராயம் விற்கிறான்னா அல்லது கஞ்சா விற்கிறான்னா அவன் வந்து வெறும் கஞ்சா வியாபாரி, மளிகை கடை வியாபாரம் மாதிரி அவன் நடத்துறது இல்லை. அவன் இயல்பிலேயே ஒரு ரவுடியாகவும் இருக்கிறான். சில ரவுடிகளை சேர்த்துக்கிறான். அதே போல தனக்கு வந்து ஆதரவான சில சக்திகளையும் அந்த ஏரியாவில் வந்து உருவாக்கிக்கிறான். அந்த ஆதரவான சக்திகள் யார் என்று சொன்னால், ஒரு பக்கம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ், இன்னொரு பக்கம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள். அரசியல் கட்சி தலைவர்கள் என்று சொன்னால் நான் வந்து கிட்டத்தட்ட ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள் தான் bjp, RS, bjp. பிஜேபின்னா ஒன்றிய அளவில் சொல்றேன், அது திமுக, அண்ணா திமுக, வந்து மற்ற வந்து காங்கிரஸ், bjp. காங்கிரஸ் bjp எல்லாம் பெரிய அளவில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய கட்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் திமுக, அண்ணா திமுக எல்லாம் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளும் இருக்கிறார்கள், சிபிஐ, சிபிஎம் எல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த சமூக விரோத செயல்கள் தொடர்ந்து நடக்கின்றன என்று சொன்னால் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்ச்சியாக மாமூல் கொடுப்பது, காவல்துறை அதிகாரிகளை தாஜா செய்து கொள்ள வேண்டிய நிலையில் ஓட்டு கட்சி உள்ளூர் தலைவர்கள் இருப்பது, இந்த கூட்டணியெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இந்த சமூக விரோத செயல்கள் நடக்கின்றன. இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறார், 19ஆம் எவ்வளவு தமிழ்நாட்டில் 2023-24 ஒரு மாதத்தில் மட்டும் நீங்க 12,431 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன tamilnadu முழுவதும். அப்படின்னா மாசம் 1000 வந்து கள்ளச்சாராய வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. அப்படின்னா tamilnadu முழுவதும் எப்படி இந்த கள்ளச்சாராய கும்பல் எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் தங்களுடைய வியாபாரத்தை நடத்துகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல 46,415 லிட்டர் சாராயத்தை நாங்கள் அழிச்சிருக்கிறோம் என்று புள்ளிவிவரம் சொல்கிறார். இந்த பிரச்சனை வந்த உடனே மத்திய மண்டலம் சென்ட்ரல் ரீஜன் அந்த காவல்துறை அதிகாரி வந்து ஒரு புள்ளி விவரம் tamilnadu 19-20 இந்த 9 மாவட்டங்களை அடங்கிய இந்த மத்திய மண்டலம் சென்ட்ரல் ரீஜன்ல மட்டும் 342 வழக்குகள் 2 நாளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போ இது மட்டுமல்ல, இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அப்போ எடப்பாடி வந்து உடனே ராஜினாமா செய்ய வேண்டும், இந்த ஆட்சியில வந்து கள்ளச்சாராயம் ஆறா பெருகி ஓடுது, அண்ணாமலை பேசுறான் இல்லையா, tamilnadu வந்து போதை பூமியாக மாறிவிட்டது, திமுக தான் காரணம். இது அயோக்கியத்தனமான பேச்சு. இது நீண்ட காலமாக இதற்கு திமுக மட்டுமல்ல அண்ணா திமுக மிகப்பெரிய அளவில் பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த கள்ளச்சாராய வியாபாரத்தை டாஸ்மாக பயன்படுத்தி எல்லா கிராமங்களிலும் இந்த சாராயம் வித்தவன் பூரா அண்ணா திமுக காரன் தான். இது ஒரு யதார்த்தம். இது ஏதோ திமுகவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நான் பேசுற பேச்சல்ல. ஏன்னா நாங்க நிறைய பார்த்திருக்கோம், அதெல்லாம் அந்த போராட்டங்கள் எல்லாம் நாங்க பங்கேற்கிறோம். அவை இப்படிப்பட்ட நிலைமையில் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள், அரசுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட முதல்வர் என்கிற முறையில ஸ்டாலின் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, அவர் பொறுப்பை உணர்ந்துதான் பேசியிருக்கிறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்த காவல்துறை அதிகாரிகளும் ரெவன்யூ நிர்வாகம் தான். ஆகவே ரெவன்யூல வந்து கலால் துறை என்று தனியாக இருக்கிறது, ப்ரொஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் இருக்குது, லா அண்ட் ஆர்டர் போலீஸ் இருக்குது. லா அண்ட் ஆர்டர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடுத்த காம்பவுண்ட் தான் வித்துக்கிட்டு இருந்திருக்கிறார். ஆகவே இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தான். இவர்கள் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்குதுங்கிறத தாண்டி இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் உண்மையிலேயே நேர்மையானவர்கள் என்று சொன்னால் இதை கட்டுப்படுத்த முடியாத நான் இந்த பதவியில் இருக்க தகுதியற்றவன் ராஜினாமா பண்ணிட்டு ஓடணும். அப்படி ஓடினான்னா அவன் யோகியன்னு அர்த்தம், இல்லைன்னா திருட்டு போயின்னு அர்த்தம். அதான் வந்து இதுல நடந்திருக்குது. ஆகவே இதை இந்த கண்ணோட்டத்தில் மட்டும், சட்டம் ஒழுங்கு என்கிற கண்ணோட்டத்தில் மட்டும் இவர்களை இந்த பிரச்சனையை அணுக முடியாது. இதற்கான அடிப்படை காரணங்களையும் நான் வந்து சேர்த்து தான் பரிசீலிக்க வேண்டும். அப்போ அண்மையில கிடைச்சிருக்கிற புள்ளி விவரங்கள் என்ன சொல்றதுன்னா, india முழுவதுமே கள்ளச்சாராய சாவுகள் இல்லாத மாநிலங்கள் என்று எதுவுமே இல்லை. இந்தியாவில் எல்லா மாநிலங்களுமே நடக்குது. அது பொருள் என்னவென்று சொன்னால், india முழுவதும் சாதாரண அடித்தட்டு உழைக்கும் மக்கள் அந்த சாராயம் என்கிற போதை, அந்த போதையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்று நம்புகிற அந்த மகிழ்ச்சி, அதற்கு ஆட்பட்டு இந்த மாதிரி மலிவு விலையில போய் வந்து கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு சாகுறாங்கிறது india முழுவதும் தொடர்ந்து நடக்கின்ற ஒரு செய்தி தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இதுல மிகப்பெரிய துயரம் என்னவென்று சொன்னால், அத்தனை பேரும் அப்பாவி உழைக்கும் மக்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உழைப்பதை தவிர வேறும் இல்லாத எதுவும் தெரியாத அந்த மக்கள் தான். அவர்கள் தான் இப்படி மிகப்பெரிய அளவுக்கு பலியாகி இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய சோகம். அதுதான். அப்போ இந்த பிரச்சனையை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னால் இங்கே வந்து அந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து இந்த கல்லராயன் மலையில காய்ச்சி தான் கீழே வருதுன்னு சொல்றாங்க. அந்த கருணாபுரம் முழுக்க முழுக்க தலித் மக்கள் வந்து நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அதை பற்றி வந்து விசிக சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் வந்து பொறுப்போட பேசியிருக்கிறார். நான் பார்த்தேன், அதை அதுக்கு பொறுப்பேற்று பேசியிருக்கிறார். ஆகவே அந்த உழைக்கும் மக்கள் மத்தியில் ஏன் இது ரொம்ப போகுது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு டாஸ்மாகில் வந்து வாங்கி குடிப்பதற்கு முடியாதவர்கள் தான் இப்படி கள்ளச்சாராயத்துக்கு பலியாகிறார்கள். அங்கே சாராயம் எப்படி விற்குதுன்னு சொன்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எல்லாம் பார்த்தா வந்து 5 ரூபா பாக்கெட்டு 10 ரூபா பாக்கெட்லாம் போட்டு விற்கிறான். அப்போ 5 ரூபா கையில இருந்தா போறோம், ஒரு பாக்கெட் வாங்கி குடிக்கலாம் என்கிற அளவுக்கு மிக தாராளமாக இங்கே கள்ளச்சாராயம் புழங்கி இருக்கிறது. அதை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. அதை எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இப்ப போலீஸுக்கு மாமூல் கொடுத்து தான் அதை பண்றாங்கன்னு சொல்லி. இது எல்லாருக்கும் தெரியும். இதை பற்றி கடந்த காலங்களில் நாம வந்து பெரிய பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறோம். போலீஸ் தான் வந்து பல இடங்கள்ல வந்து இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்ச வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஒதுங்கி இருக்கிறவனை கூட காசு கொடுத்து காய்ச்சி சொல்றான் போலீஸுங்கிறதெல்லாம் நான் கடந்த காலங்களில் பாட்டாவே எழுதியிருக்கிறோம். ஆகவே அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா, அந்த மக்களுடைய அன்றாடம் வந்து உழைப்பதற்கு வழி இல்லாமல், வருமானத்திற்கு வழி இல்லாமல், அதே நேரத்தில் வேலை செஞ்சுட்டு வந்தா அந்த சாராயம் குடிச்சா களைப்பு போயிடும் என்கிற மூட நம்பிக்கைக்கு ஆட்பட்ட இந்த மக்கள், இன்னொரு பக்கம் பணக்காரன்லாம் வந்து சௌகரியமா குடிக்கிறான், அதை சினிமாவில் காட்டலாம், டிவியில காட்டலாம். அப்போ இயல்பாகவே அந்த போதைக்கு ஈர்க்கப்படுகின்ற அந்த உழைப்பாளி மக்கள் தான் இதற்கு மிகப்பெரிய அளவில் பலியாகி இருக்கிறார்கள். 5 ரூபா பாக்கெட்டு 10 ரூபா பாக்கெட்டுலாம் விற்கிது. அப்போ ஒரு 100 ரூபா 200 ரூபா கூலி கிடைச்சுன்னு சொன்னா உடனே 20 ரூபா 30 ரூபாய்க்கு வந்து வாங்கி குடிச்சிடலாம். அது மட்டுமல்ல, கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடிய மிக தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால் 24x7 24 மணி நேரம் கிடைக்கும். எப்போ நீங்க போய் கதவு தட்டி கேட்டாலும் சாராயம் கிடைக்கும் என்பதுதான் நிலைமை. அதே போல வந்து நீங்க குஜராத்தில் வந்து ஆன்லைன்ல விற்கிறான்னு சொல்றாங்க. நீங்க போன் பண்ணி சொன்னீங்கன்னா வீட்டுக்கே சாராயம் வருமா. இதுதான் வந்து இந்தியாவுடைய நிலைமை. ஆனா வந்து அண்ணாமலை எல்லாம் உலகமாக யோக்கிய மாதிரி திமுக எதிராக பேசுறான். இதுதான் வந்து மிகப்பெரிய நகைச்சுவை. தோழர்களே, அதுல வந்து முக்கியமா என்னன்னு சொன்னா, இதுல வந்து இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் காவல்துறையும் ரெவன்யூ துறை அதிகாரிகளும் தான். அப்ப அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த பகுதிகளிலே ஏராளமான கட்சிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள்? இப்ப நாங்கள் மக்கள் அதிகாரம் இதை பற்றி திமுகவை எவ்வளவு வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், அதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. திமுக அந்த தேர்தலில் ஆதரித்தோம் என்பது வேறு, ஆனால் தவறு நடந்தால் அதை விமர்சிப்பதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. இதே கள்ளக்குறிச்சியில எங்களுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமலிங்கம் வந்து நேரடியாக புகார் கொடுத்திருக்கிறார். இங்க வந்து ரொம்ப மோசமா கள்ளச்சாராய வியாபாரம் நடக்குது, இதை உடனடியாக தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்திருக்கிறோம் நாங்கள். இதே போல எங்களை போன்ற வேறு சில அமைப்புகளும் புகார் கொடுத்திருக்கிறது. ஆனால் நாங்கள் புகார் கொடுத்தா போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவே இதை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு எல்லா விதமான தார்மீக தகுதியும் இருக்கிறது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, இப்போதல்ல, இப்போ மக்கள் கலை இலக்கியங்களும் 1988 89 வாக்குல இதே தஞ்சாவூர்ல மிகப்பெரிய புகழ்பெற்ற ரவுடிகள் பல பேர், தொன்னன் ஒருத்தன், சாணி அவன் பேர் என்ன, ஆமா, சாணி கணேசன், வந்து வண்டிப்பேட்டை வரதன் அப்படின்லாம் பல பேர் பெரிய சாராய வியாபாரிகள், பெரிய ரவுடிகளாக இருந்தெல்லாம் பண்ண அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். எங்களுடைய தோழர் அருள் நேரடியாக போய் அந்த சாராய கேன்களெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு பொதுமக்களை அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடினார்கள். அந்த மாதிரி பெரிய போராட்டம் நடத்தினோம். 2002 2001 வாக்குல எங்க தஞ்சாவூர்ல பூச்சந்தையில பெரிய ரவுடி கூட்டம் வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருந்தது. அதற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினோம். இப்ப இந்த ரெண்டு போராட்டத்திலையுமே பெரிய ரவுடி என்று சொல்லிக்கொண்டு கள்ளச்சாராய வியாபாரம் செய்த அத்தனை பேரும் தொழிலை விட்டு ஓடி போனார்கள். இதே பூச்சந்தையில அதை ஒட்டி வந்து ஒரு கொலையே நடந்தது. ஆக கள்ளச்சாராயத்திற்கு எதிராக வந்து சாவு நடக்கும் பொழுது போராடுவதல்ல, அது நடக்கும் பொழுதே தடுக்கின்ற எங்களை போன்ற புரட்சிகர அமைப்புகள் தான் அதுக்கு நேரடியாக நடந்திருக்கோம். பல பேரை வந்து அந்த தொழிலை விட்டு ஓட வைத்திருக்கிறோம். அப்படி இது பொதுமக்களுடைய நலனுக்காக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அமைப்புகளுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பது இன்னொரு முக்கியமான விஷயம். அது மட்டுமல்ல, இன்னொரு இப்ப நம்ம பண்பாட்டிலே ஒரு மிகப்பெரிய ரொம்ப கீழான பண்பாடு, அதுவும் குறிப்பா உழைக்கும் மக்கள் மத்தியில ரொம்ப ஒரு மோசமான பண்பாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கல்யாணம்னாலும் குடிக்கிறது, காது குத்துனாலும் குடிக்கிறது, சாவுன்னாலும் குடிக்கிறது, சடங்குன்னாலும் குடிக்கிறது. ஆகவே குடி என்பது ஒரு பழக்கமாக மக்கள் மத்தியில பரவி இருப்பது மட்டுமல்ல, இந்த மாதிரி விழாக்களை நடத்துறவனே சாராயத்தை வாங்கி கொண்டாந்து கொடுக்குறான். நான் ஒரு இடத்துல ஒரு துக்கத்துக்கு போயிருந்த ஒரு தோழர் வீட்டு துக்கத்துக்கு அங்கே பார்த்தா வந்து அண்டாவில் வந்து சாராயத்தை வாங்கி வச்சுட்டு கொடுக்குறாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆகவே இப்படி நம்முடைய பண்பாடு என்பது உழைக்கும் மக்கள் மத்தியில அவர்களுடைய பின்தங்கிய கல்வி அறிவற்ற நிலை, பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற நிலை, கடுமையான உழைப்பை தந்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய அவல நிலை, இந்த எல்லாம் சேர்ந்து அவர்களை வந்து குடிகாரர்களாக மாற்றுகிறது. அவருடைய பண்பாடும் வந்து கீழான நிலையில இருக்கிறது. சாராயம் என்பது அவருடைய அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான அம்சமாகவே மாற்றிக்கொள்கிறார்கள். இதையெல்லாம் வந்து நாம் வந்து எப்படி செய்ய முடியும் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, கல்வி அறிவை மேம்படுத்துவது, விழிப்புணர்வை ஏற்படுத்துவது ஒரு பெரிய சிந்தனை. இப்ப கல்வராயன் மலையில எல்லா பழங்குடி மக்களும் சாராயம் காய்ச்சறாங்கன்னு எல்லாம் குற்றம் சாட்டுறான். அவங்களுக்கு வேற என்ன தொழில் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அந்த வந்து வேலை வாய்ப்பு கிடையாது, கல்வி கிடையாது, போக்குவரத்து கிடையாது, வேலை செஞ்சா கூட சரியான கூலி கிடையாது. அதனால்தான் பல பேர் கல்வராயன் மலை, இந்த ஜவாது மலையை சேர்ந்த பழங்குடி மக்கள்லாம் வந்து ஆந்திராவில் போய் செம்மரம் வெட்டுறதை கூலிக்கு வெட்ட போய் அவனே வந்து குற்றவாளியாகி உள்ளார போறான். ஆனா கடத்தி சம்பாரிச்சவன் பூரா வெளியில இருக்கிறான். இது நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். ஆக இப்படி முழுக்க முழுக்க இந்த ஒரு பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவது, அவருடைய பண்பாட்டை முன்னேற்றுவது, அவருடைய கல்வித்தரத்தை பொருளாதாரத்தை முன்னேற்றுவது என்பதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு சமூக பிரச்சனையாகத்தான் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராய பிரச்சனை என்பது வெளியே வந்திருக்கிறது. ஏதோ கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு பெரிய விபத்து நடந்தது, பல பேர் செத்து போயிட்டாங்க என்பது, அதை வைத்துக் கொண்டு bjp, Annamalai, Edappadi போன்ற இந்த கிரிமினல்கள் செய்கின்ற கீழ்த்தரமான வாக்கு அரசியல், மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதற்கான அந்த கீழ்த்தரமான அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது கடந்த தேர்தலில், நாங்கள் தமிழகத்தை போதை இல்லாத மாநிலமாக மாற்றுவோம் என்று. நாங்கள் 2015 மக்கள் அதிகாரம், நானு கோவன் எங்கள் தோழர்கள்லாம் வந்து அந்த போராட்டத்தை tamilnadu முழுவதும் விரிவாக நடத்திய போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆகவே இயல்பாகவே எல்லோரும் அந்த கோரிக்கையை வந்து கேட்கத்தான் செய்வார்கள். நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நடத்துங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வருமானமாக சாராய வியாபாரம் வந்து மாறி இருக்குது. கடந்த ஆண்டு 23-24 46,000 கோடி ரூபாய் வருமானம் வந்திருப்பதாக இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. அது அரசாங்கமே அறிவிச்சிருக்குது. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு முக்கியமான வருவாயாக மது விற்பனை மாறி இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் modi ஆட்சிக்கு வந்த பிறகு வருவாயை பூரா பறிச்சுக்கிட்டு மாநிலங்களுக்கு வந்து நிதியை மறுப்பது என்பது இன்னொரு முக்கிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அப்போ பல மாநிலங்கள் மது விற்பதன் மூலம் வருவாய் ஈட்டுவது என்பதை தவிர்க்க முடியாத ஒன்றாக இந்த modi அரசாங்கம் கொண்டாந்து வந்து ஒரு நிர்பந்தத்தில் வந்து தள்ளி இருக்குது. ஆகவே மாநிலங்களுக்கான நிதி உரிமையை நாம் பெறுவதற்கு போராட வேண்டும். நாம் மாநில நிதியை நம்முடைய நிலைமைக்கு ஏற்ப உருவாக்கி கொள்வதற்கான அதிகாரம் நமக்கு இருக்கும்போதுதான் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கான திட்டத்தை நோக்கி போக முடியும் என்கிற ஒரு யதார்த்தம் இருக்கிறது. அது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியாளர்கள் வாக்குறுதி தந்ததைப் போல மதுவை ஒழிப்பதற்கு, மது அல்லது போதை இல்லாத மாநிலமாக நாங்கள் மாற்றுவோம் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு இந்த சாராய கடைகள் மூடப்பட வேண்டும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும், கள்ளச்சாராயம் காய்ச்சித்தான் வாழ வேண்டும், அதை விற்றுத்தான் வாழ வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற அடித்தட்டு உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான உரிய முயற்சிகளை அக்கறையோடு எடுக்க வேண்டும். அதிலே சமூகத்திற்கு மிகப்பெரிய பொறுப்பு உண்டு என்பதைத்தான் நான் வலியுறுத்த ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.